Happy morning students. இன்னைக்கு நம்ம ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுக்க போகிறோம். எல்லாரும் ஆர்வமாக இருக்கீங்களா? சுபப்பிரதா.
நான் மட்டும் என்ன வெட்டி செலவா பண்ணிட்டு இருக்கேன்?
அம்மா சண்டை போடாதீங்கம்மா.
நீ போடி.
Good afternoon students. Okay, second term progress report வந்துருச்சு. போன டைமை விட இந்த டைம் எல்லாரும் நல்ல மார்க் வாங்கியிருக்கீங்க. கொஞ்சம் பேர் மட்டும் மார்க் வந்து குறைஞ்சிருக்கு. என்ன ரீசன்னு தெரியல. கமலி, என்னாச்சு கமலி? போனோட ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தேன், இந்த தடவை ரெண்டு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆயிருக்கேன்.
Sorry ma'am.
என்னாச்சு இவளுக்கு?
மேம் கூப்பிட்டீங்களா?
வாமா, ஏமா போன ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த இந்த தடவை ரெண்டு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆயிருக்க? ஆ, படிக்கலையா? என்னாச்சு?
சாரி மேம், வீட்டில் அம்மா அப்பா சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க, அதனால் படிக்க முடியல.
அப்படியா? நாளைக்கு உன் பேரண்ட்ஸை வர சொல்ல, நான் மீட் பண்ணணும்.
Okay ma'am.
Excuse me ma'am.
வாங்க வாங்க, உட்காருங்க.
என்ன மேடம் பிரச்சனை? என் பொண்ணு படிக்கலையா?
ஆமாம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் சண்டை போட்டுட்டு இருக்கனால தான் உங்கள் பொண்ணோட படிப்பு ரொம்ப ஸ்பாயில் ஆகுது தெரியுமா? குடும்பம்னா பிரச்சனை இருக்கத்தாம்மா செய்யும். அதுக்காக பசங்க முன்னாடி சண்டை போட்டு அவங்களோட லைஃபையும் நம்ம கெடுத்துடக்கூடாது. போன எக்ஸாமில் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துகிட்டு இருந்த பொண்ணு இப்போ ரெண்டு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆயிருக்கா. அதுக்கு காரணம் நீங்கள் தான். இனிமேட்டு பசங்க முன்னாடி நம்ம சண்டை போடக்கூடாது. நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பசங்க முன்னாடி காட்ட வேணாமே.